நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார்.
நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார்.
நமக்கு ஒரு குமாரனை கொடுக்கப்பட்டார்.
கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும்.
கர்த்தர் தோளின் மேல் இருக்கும்.
அவர் நாமம் அதிசயமானவர்.
அவர் நாமம் அதிசயமானவர்.
ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
ஆலோசனை கர்த்தார், வல்லமுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
ஜெபம் பண்ணலாம்.
பரமண்டலத்திற்கு வந்து பிதாவே இயேசு மகாராஜா பரிசுத்தாவினரே, உங்க நாமம் மகிமைப்படட்டும்பா.
ஆமென். ஆமென்.
இந்த வீட்டுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார்.
ஆமென்.
ஆண்டவரே, யார் ஒருத்தர் என் வார்த்தை கேட்டு கருத்தாருங்க, அவங்க உள்ளத்தில் வாசம் பண்ணுகிறேன்னு சொல்கிறார். தேவனே, இந்த வீட்டுக்கு சமாதானத்தை கொடுக்குற சமாதான பிரபுவே, இந்த வீட்டுக்கு தேவையானதை நீங்க சந்திங்க.
ஆமென்.
இந்த குடும்பத்துக்கு என்னென்ன தேவை அது நீங்க எல்லாத்தையும் அறிஞ்சிருக்கீங்க ஆண்டவரே.
ஆமென்.
ஞானத்தில் கிருபையில் சிறந்தவரே, இந்த குடும்பத்துக்கு தேவையானதை நீங்க சந்திப்பதுக்காக உமக்கு நன்றி செலுத்துறப்பா.
நன்றி அப்பா.
அப்பா, இந்த குடும்பம் சீக்கிரத்துல இன்னும் யாராவது ரட்சிக்கப்படாத அவங்க முழுவதும் ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க.
ஆமென்.
நீரே பெரிய காரியங்கள் செய்யுங்க. எல்லாத்தையும் கிருஷ்ணா ஜீவன் நல்ல பிதாவே.
We wish you a Merry Christmas. Happy.